வாங்க தமிழ் நேயர்களே, Tamil Gold World channel 2.0க்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். கடும் சரிவிலும் தொடர் சரிவிலும் காணப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது இன்று யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் திடீர் அதிரடி ஏற்றத்தில் காணப்படுகிறது. எந்த அளவுக்கு ஏற்றமடைந்துள்ளது, மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் என்னென்ன என்பதை பற்றி எல்லாம் உங்கள் வீட்டிலிருந்தே தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளி விலை 1 கிராம் 174ஆம், 8 கிராம் 1392ஆம், 10 கிராம் 1740ஆம், 100 கிராம் 17,400ஆம், 1 கிலோ 1,74,000 ரூபாய் என்கிற விலை நிலவரத்தில் காணப்படுகிறது. வெள்ளியின் விலையை பொறுத்தவரை ஒரே நாளில் ஒரு கிராமிற்கு 3 ரூபாயும் ஒரு கிலோவிற்கு 3000 என்கிற அதிரடி ஏற்றத்தில் காணப்படுகிறது. வெள்ளியின் விலையை பொறுத்தவரை மேற்கொண்டு நமக்கு 1,74,000-இல் காணப்படுவது 1,78,000 80,000-இலிருந்து குறைந்தபட்சமாக 1,64,000 65,000 வரை இருக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ள அதே சூழலில் 24 தங்கம் ஒரு கிராம் 12,786ஆம், சவரன் விலை 1,02,288ஆம், 10 கிராம் 1,27,860ஆம், 100 கிராம் 12,78,600 ரூபாயாக காணப்படுகிறது. 24 கேரட் தங்கத்தின் விலையை பொறுத்தவரை ஒரு கிராமிற்கு 219 ரூபாயும் சவரனுக்கு 1752 ரூபாய் என்கிற அதிரடி விலை ஏற்றத்தில் காணப்படுகிறது. இது மேற்கொண்டு 8 கிராமின் விலையானது 1,02,000 காணப்படுவது 1,04,000 5,000-இலிருந்து குறைந்தபட்சமாக 99,000 1,00,000 வரை இருக்க வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ள அதே வேளையில் நீங்கள் அடுத்து நாம் இங்கு 22 தங்கத்தின் விலை நிலவரத்தை பார்ப்போம். 22 தங்கத்தின் விலையும் இன்று அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. இதற்கு முக்கியமான காரணமாக நமக்கு இந்திய பங்குச்சந்தையின் சரிவு காணப்படுகிறது. இதை பற்றி வீடியோவின் முடிவில் விரிவாக பார்ப்போம். 22 தங்கத்தின் விலை ஒரு கிராம் 11,720ஆம், சவரன் 93,760ஆம், 10 கிராம் 1,17,200ஆம், 100 கிராம் 11,72,000 ரூபாய் என்கிற விலை நிலவரத்தில் காணப்படுகிறது. 22 தங்கத்தின் விலையானது இன்று ஒரே நாளில் கிராமுக்கு 200 ரூபாயும் சவரனுக்கு 1600 ரூபாய் என்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுகிறது. இப்படி அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்பட்ட இந்த வாரத்தில் மேலும் ஏற்றம் சரிவு என்று இருக்கவே வாய்ப்புகள் உள்ளது. ஏற்றம் என்று பார்த்தால் அதிகபட்சம் 95,000, சரிவு என்று பார்க்கும்பொழுது 88,000 88,500 600 என்கிற விலை நிலவரத்தில் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இந்திய பங்குச்சந்தையானது மீண்டும் திடீரென 200 புள்ளிகளுக்கு மேல் சரிந்து காணப்படுகிறது. இப்படி இந்திய பங்குச்சந்தையின் சரிவானது நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை உயர்வுக்கு ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. இதே வேளையில் அமெரிக்க பங்குச்சந்தையும் மீண்டும் சரிவு பாதைக்கு திரும்பி சரிவில் காணப்படுகிறது. இது இரண்டுமே போன வாரத்திலும் நமக்கு ஏற்றம் சரிவு என்று காணப்பட்டாலும் சரிவின் வேகத்தையும் தாக்கத்தையும் விட ஏற்றத்தின் வேகம் தாக்கம் அதிகமாக காணப்பட்டது. இப்பொழுது இது மாறியுள்ளது. இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகளிலிருந்து மீண்டும் ஏற்றமடைவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் சரிவுகளை எதிர்பார்க்கலாம்.